இந்தி படிக்கணும். எப்போதெல்லாம் இந்தி படிக்கணும் தெரியுமா? வயிறார சோத்ததின்னு வாய் நிறைய வெத்தலை போட்டு மற்றவனை நெருங்கும் போது தொந்தி இடிக்கணும். அப்போ மனசார உட்கார்ந்து இந்தி படிக்கணும். வயிறார சோத்ததின்னு வாய் நிறைய வெத்தலை போட்டு மற்றவனை நெருங்கும் போது தொந்தி இடிக்கணும். அப்போ மனசார உட்கார்ந்து இந்தி படிக்கணும். ஒசந்த ஜாதி கசந்த ஜாதி, உனக்கு பாதி எனக்கு பாதி, வேற்றுமையின் கதையை நாம விரட்டி அடிக்கணும். அப்புறம் விருப்ப பாடமாக கூட இந்தி படிக்கணும். அக்கா தங்க கல்யாணம் பண்ணி அடுத்தடுத்து சீர் அனுப்பி, அக்கா தங்க கல்யாணம் பண்ணி அடுத்தடுத்து சீர் அனுப்பி ஊர் மெச்ச உட்கார்ந்து அரட்டை அடிக்கணும். அன்னைக்கு ஓய்வு கிடைக்கும். அப்ப நாம இந்தி படிக்கணும். அக்கா தங்க கல்யாணம் பண்ணி அடுத்தடுத்து சீர் அனுப்பி ஊரு மெச்ச உட்கார்ந்து அரட்டை அடிக்கணும். அன்னைக்கு ஓய்வு கிடைக்கும். அப்ப நாம இந்தி படிக்கணும். ஒருத்தனுக்கு ஓலை வீடு, ஒருத்தனுக்கு சாலை வீடு, இதையெல்லாமே கண்டவுடன் அரசு துடிக்கணும். ஒருத்தனுக்கு ஓலை வீடு, ஒருத்தனுக்கு சாலை வீடு, இதையெல்லாமே கண்டவுடன் அரசு துடிக்கணும். அப்புறம் இந்தி வாழ்க என்று சொல்லி முரசு அடிக்கணும். பஞ்சசீல கொள்கை போல பஞ்சமில்லா நாட்டையாள, பஞ்சசீல கொள்கை போல பஞ்சமில்லா நாட்டையாள பாரதத்து குடும்பம் தினம் சோறு வடிக்கணும். பாரதத்து குடும்பம் தினம் சோறு வடிக்கணும். பிறகு பரம்பரையா கூட நாம இந்தி படிக்கணும். அஸ்ஸாமில் அடிதடியாம், மணிப்பூரில் பதட்ட நிலை. அஸ்ஸாமில் அடிதடியாம், மணிப்பூரில் பதட்ட நிலை. இதையெல்லாமே கடந்து நாமும் கடந்து போகணும். இதையெல்லாமே இப்போதைக்கு கடந்து போகணும். அது வரைக்கும் இந்தி இங்கே கடந்து ஆகணும். வேளா வேலை சோறு இல்லை, வீட்டு கிணத்தில் நீரும் இல்லை. வேளா வேலை சோறு இல்லை, வீட்டு கிணத்தில் நீரும் இல்லை. நாலாவட்டத்தில் ஏழையோட தொந்திய நிரப்பு. அப்புறம் நாட்டுக்குள்ள இஷ்டத்துக்கு இந்திய பரப்பு. அரிசி விலை, பருப்பு விலை, உரிச்சி வச்ச கோழி விலை ஒசர ஒசர போய் இங்கே பல்ட்டி அடிக்குது. சிலது இந்திக்கு இங்கே உளுந்து உளுந்து கில்ட்டு பிடிக்குது. சிலது இந்திக்கு இங்கே உளுந்து உளுந்து கில்ட்டு பிடிக்குது. கையை கட்டி கையை கட்டி காலை கட்டி காதடைச்சி கண் இருண்டு, கையை கட்டி பிச்சை கேட்டு காதடிச்சு கண் இருண்டு, இன்னும் கூட சோத்து முகத்தை சிலர் பார்க்கல. இதை மாத்தி புட்டு இந்தி பரப்பு யாரும் கேட்கல. கையை கட்டி காலை கட்டி காதடைச்சி கண் இருண்டு, இன்னும் கூட சிலர் சோத்து முகத்தை சிலர் பார்க்கல. இதை மாத்தி புட்டு இந்தி பரப்பு யாரும் கேட்கல. நாட்டுக்குள்ள எத்தனையோ, வீட்டுக்குள்ள எத்தனையோ, நாட்டுக்குள்ள எத்தனையோ, வீட்டுக்குள்ள எத்தனையோ பிரச்சனைகள் எப்போதுமே இருந்திடலாச்சே.
அப்புறமா அதை மாத்தி புட்டு பாரதத்தில் இந்தி பரப்பு, இது என்ன சேச்சை? எவனவனோ பயமுறுத்த இந்தியாவின் கருவறுக்க நாட்டை இப்போ பாதுகாக்கும் வேலை நடக்கட்டும். அதுவரை இந்தியனை தூக்கி போடு மூளை கிடக்கட்டும். நன்றி, வணக்கம்.